அனைவருக்கும் சொந்தம்.
நாரும் சரீரத்தை நல்லதாய் கருதி, நாரும் சரீரத்தை நல்லதாய் கருதி நறுமணம் பூசி நடந்தாலும் கார்கூந்தல் கொள்ளை கல்வனை விட்டே.
கார்கூலம் கண்ணியர் கல்வனை விட்டு
கார்கூந்தல் கல்வியார் கண்களை விட்டே இருக்கும் பொருள் எல்லாம்
ஆரடி
ஆரடி மண்ணுண்டு அனைவர்
ஆண்டியரானாலும் ஆண்டியரானாலும் அரசனாய் வாழ்ந்தாலும் ஆரடி நிலைமை அனைவருக்கும் சொந்தம்.
பலர் நோக பொருள் சேர்ப்பார், பசித்தவர் பலரையும் பலவிதம் பழிப்பார்.
சலமணம் போக பொருள் சேர்ப்பார், பறித்தவர் மேல் பயணம் செய்வார்.
சிலகாலம் புதியாமல் சிக்கலம் பிடிப்பார். சிலகாலம் புதியாமல் சிக்கலம் பிடிப்பார். என் சிவனானம் சொல்லாமல் ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக என்று என் சிவனானம் சொல்லாமல் செத்து மடிந்தானோ.
ஆரடி நிலைமை
ஆரடி மண்ணுண்டு அனைவர்க்கும், ஆரடி மண்ணுண்டு அனைவர்க்கும், ஆரடி மண்ணுண்டு அனைவர்க்கும். நாப்பிலக்க பொய் வரைத்து நவநதியும் தான் செத்த அன்பிலா நாரியரை கொன்றது. பூப்பிலக்கு வருகின்ற புற்றேசங்களைப் போல புதல்வர்களை ஈன்றி அவர்களை காப்பதற்கு வகையின்றி கைவிடமும் மனமின்றி அகற்ற குரங்களைப் போல அகப்பட்ட மனித வாழ்க்கை. என்ன வாழ்க்கை! மாடி மாளிகை கோடி கோபுரத்தை கட்டி வாழ்கின்ற மனிதன் அந்த மாளிகைகளை இறந்து வாழான். அவன் கட்டிய மாளிகை அவனுக்கு இடமில்லை. குடிசை கட்டி வாழ்கின்ற மனிதன் அந்த குடிசையில இறந்து வாழான். அவன் கட்டிய குடிசையிலே அவனுக்கு இடமில்லை. ஜாதி மதம் பேதமின்றி நிரந்தரமான ஒரு வீட்டை, அழியாத ஒரு வீட்டை, பொது வீட்டை கொடுத்திருக்கிறாயே இறைவா. பிறக்கும் பொழுது நீ என்ன கொண்டு வந்தாய்? இறந்து போகும் பொழுது எடுத்துச் செல்வதற்கு இந்த உடலாகப்பட்டது, இந்த உடலாகப்பட்டது தாய் தகப்பன் கொடுக்கப்பட்ட உடல். இதிலே ஓடுகின்ற மூச்சு அவன் கொடுக்கப்பட்டது. அவன் எப்ப பறிக்கிறானோ பறிச்சுட்டு போயிட்டே இருப்பான். ஏன்டா என் உயிரை பறிப்ப, உன்னை வெட்டிடுவேன், குத்திடுவேன், உன்னை அழிச்சிருவேன் எங்க சொல்லி பார்ப்போம். நாம் எல்லோரும் சொல்லுவோமா? ஓடுகின்ற மூச்சு தூங்கி கொண்டு இருக்கும் பொழுது திசை மாறினா போச்சுன்னு இருக்காங்க. இதுக்குள்ள எத்தனை எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை எத்தனை இன்னல்கள். இந்த நாரும் சரீரம் ரெண்டு நாளைக்கு குளிக்கலைன்னா நம்ம பக்கத்துல யாருமே இருக்க முடியாது. இது உண்மை. நம்ம உடம்பை நமக்கே பிடிக்காது. இதில் வாசன திரவியங்களை தேய்த்து குளிப்பதாலும் பூசிக்கொள்வதாலும் இந்த உடல் நறுமணம் வீசுகிறது. காசியிலே இருபத்தி நாலு மணி நேரமும் பிணங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றது. காசிக்கு சென்றவர்களுக்கு தெரியும். அங்கே ஐதீகம் என்னவென்றால் பருந்து பறக்காது, பிணம் நாராது, பூ மணக்காது, செவிலி சொல்லாது, இப்படிங்கிறது ஐதீகம். அங்கே பிணம் எரிந்து கொண்டிருக்கின்றது. இருபத்தி நாலு மணி நேரமும் ஓய்வில்லை அந்த மயானத்தில். அதுக்கு நிகராக நமக்கு அருகாமையில் ஒரு ஊர் இருக்கின்றது. சில பேருக்கு தெரிந்திருக்கலாம், சில நபர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அங்கே இருபத்தி நாலு மணி நேரம் பிணங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றது. நம் ஊரிலே கிராமங்களிலும் சரி, சிட்டி ஏரியாவிலேயும் சரி, ஒருவர் இறந்து விட்டால் நம் ஆலயத்தின் முன்னதாகவோ பின்னதாகவோ எடுத்துச் செல்ல மாட்டோம். ஏனென்றால் தெய்வ குத்தம் ஆகிவிடும் என்று நாம் எடுத்துச் செல்ல மாட்டோம். ஆனால் நான் சொல்கின்ற மயான கரையிலே அம்மனுடைய அவதாரம் பத்து அவதாரம், ஒரு அவதாரம் காளி. அந்த காளியாகப்பட்டவள் அந்த மயானத்தில் இருக்கின்றாள். பைரவர் என்று சொல்லக்கூடிய தெய்வத்துக்கு அந்த மயானத்திலே ஆலயம் உண்டு. அரிச்சந்திரனுக்கும் அந்த மயானத்தில் ஆலயம் உண்டு.
அந்த மயானம் எங்கே இருக்கிறது என்றால் திருச்சிக்கு அருகாமையில் காவிரி தென்கரையில் ஓயாம எரி, பேரே ஓரா ஓயாம எரி. அங்கே பிணங்கள் இருபத்தி நாலு நேரமும் எரிந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளியின் முன்னதாக அர்ச்சனை செய்து பின்னதாக தகனம் நடக்கின்றது. திருச்சிக்கு சென்றால் அந்த மயானத்துக்கு சென்று வாருங்கள் என்று தெரிவித்து, ஒரு சன இடத்திலே உருவாகி மண்ணின் மைந்தனாக பிறந்து பிறக்கும் பொழுது என்ன கொண்டு வந்தாய்? நீ இறந்து போகும் பொழுது எடுத்துச் செல்வதற்கு இறைவா. இருபத்தி இரண்டு திங்கள் விண்ணிலே எழுதி வச்சா, இதழோடு நாலு புள்ளி எழுத்தறிவு மேலே வச்சா, இறைவன் தந்த வீடு.